மாட்டப்படி அருமையான மாடு மாட்டை பிடிச்ச ஆயிரம் பொருட்காசு மட்டுமல்ல. ஆஹா மாடு முட்டிக்க முட்டிக்க துண்டை போட்டு கட்டியா கட்டியா அட ரத்தத்தை குடல கீழே சரின்னு கட்டியா கட்டியா துண்டை போட்டு கட்டி.
ஆனா ஆனா துண்டு பத்திரம் ஒரு புல்லு பத்திரம்.
ஏய் அந்த சீனா வந்து கட்டியா அங்கிட்டு கரண்டு அங்கிட்டு கரண்டு.
டேய்
பொறுமை பொறுமை தாங்கி பிடியா தாங்கி பிடியா.
அட நெஞ்சாயி முடிச்சுக்கூடா இருடா. அண்ணே ஊர்ல ரெண்டு ஜேசி வர சொல்லு, இழுத்து கட்டுறதுக்கு தானே முடியலடா, இடுப்பெல்லாம் வலிக்குதுடா.
எதுக்குயா
டேய் அண்ணே ஊர்ல ஒரு நாள் ஆம்பளை எல்லாரும் வாங்க, ஆனா தாங்க முடியலடா.
ஏன் நீங்க ஆம்பளை இல்லையா?
நண்பா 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 முத்துராசு, இப்பொழுது வந்த காலை என்ன முட்டி விட்டதடா, என்னுடைய உயிர் பிரிய போகிறேன்.
என்ன என்ன டேய் அப்புறம் போய் மாடு முட்டுச்சுன்னா அப்புறம் முத்த மாடா கொடுக்கும்.
முத்துராசு, இந்த வெள்ள
என்ன
இழுத்து கட்டு துண்ட
சேதுபதியாகப்பட்டவன் எத்தனையோ ஜல்லிக்கட்டுக்கு போய் எத்தனையோ காளைகள் அடக்கியிருக்கோம்.
சரி
ஆனால் இப்பொழுது வந்த காலை என்ன முட்டி விட்டது நண்பா, என்னுடைய உயிர் பிரிந்து விடும் போல் தெரிகிறது.
என்ன பண்றது? ஆ
என்னுடைய மனைவி செம்பாயை விட்டு நான் பிரிய போகிறேனே, என்னுடைய மகன் வெள்ளச்சாமியை விட்டு நான் பிரிந்து விடுவேன் போல் தெரிகின்றதா நண்பா.
சரி, நீ மாடு முட்டி சாகுறியோ இல்லையோ, நான் உன்னை அணைச்ச அணைச்ச என் உசுறு போயிருக்க நேரம் முடியலடாப்பா.
நெஞ்சால் பிடிச்சு சாகத்தான் போற.
முத்துராசு, சின்னஞ்சிறு வயது முதல் இன்று வரை நாம் இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்ததே கிடையாது.
ஏடா
நம்ம எங்க போனாலும் ஒன்னா போவோம்.
ஆ அதுக்கு
மாடு பிடிக்க போனாலும் ஒன்னா போவோம், வேட்டைக்கு போனாலும் ஒன்னா போவோம்,
ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், மூத்திரம் போனாலும் ஒன்னா போவோம், நாட்டத்துக்கு போனாலும் ஒன்னாத்தான் போவோம், மசைக்கு போனாலும் ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான்.
ஆட்டத்துக்கு போனாலும் ஒன்னா போவோம், மச மொச பிடிக்க போனாலும் ஒன்னா போவோம். ஆனா இப்போ நான் மட்டும் சாக போறேன்னா
என்ன மசூரி போறா போறா நொன்னே என்ன இங்க என்ன கூரை போடுறாங்க?
நண்பா முத்துராசு, நண்பா நீ என் கூட வந்தாரோ
என்ன கல்லு தூரம் இருந்து என் மேல வைக்கிற தாங்க முடியல.
நான் மட்டும் மேல போக போறேன், நீ மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போற?
மசூல் கூட நான் உன்னோட வரல.
வாடா போவா முத்துராசு.
அண்ணே ஊட்டுப்பு தான் சேனல்காரனே, அண்ணே ஊட்டுப்பு
நண்பா முத்துராசு, இருந்தாலும் எனக்கு ஒரு சத்தியம் கொடுக்க வேண்டும்.
என்ன?
அதாவது நான் மாடு முட்டி தான் இறந்து விட்டேன் என்ற செய்தி என்னுடைய மகன் வெள்ளச்சாமி கேட்டால் அவன் கோழையாக வாழ்ந்து விடுவான்.
சரி,
ஆகினால் எனது தந்தை சேதுபதி எங்கே என்று என்னுடைய மகன் வெள்ளச்சாமி உன்னிடத்துல கேட்டால் அவனிடத்துல என்ன சொல்லி வளர்க்க வேண்டும் தெரியுமா?
ஆ என்ன சொல்ல வேண்டும்?
உன்னுடைய தந்தை சேதுபதி உன்னை வளர்ப்பதற்காக வெளிநாடு சென்று விட்டார், ஒரு நாள் வருவார் என்று பொய்யான வார்த்தையை சொல்லி என்னை போல சிறந்த வீரனாக வளர்க்க வேண்டும் எனது மகன் வெள்ளச்சாமியை.
சரி சரி, எப்படி?
எப்படி தெரியுமா? எனக்கு தெரிந்த ஆட்டம் ஆட்டம் எல்லாம் உனக்கு தெரியும்.
ஆமா
உனக்கு தெரிந்த ஆட்டங்களை எனது மகன் வெள்ளச்சாமிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
சொல்லிட்டு
என்னைக்கு இந்த மதுரை மாவட்டத்தில் என்னுடைய மகன் வெள்ளச்சாமி ஒயிலாட்டம் கோலாட்டம் சிலம்பாட்டத்தில் பேரும் புகழோடு வாழ்ந்து வருகின்றானோ அன்னைக்கு தான் என்னுடைய ஆத்மா சாந்திடைய நண்பா முத்துராசு.
சரி, அதற்கு
மாடு முட்டித்தான் சேர்த்தேன் என்ற செய்தியை சொல்ல மாட்டேன் என்று
அந்த சாந்தியை எத்தனை பேர் தாண்டா அடைவிய வாய்ப்பு இல்லை.
ஆனா சத்தியம் கொடுக்க வேண்டுமா நண்பா?
அப்படி ஆகட்டும். உனது மகனுக்கு எல்லா வித்தைகளையும் கத்துக் கொடுத்து மகனையும் உன்னை உன் பொண்டாட்டியும் நானே பார்த்துக்கிறேன்.
நண்பா நண்பா முத்துராசு, என் மனைவி சிம்பா என் நினைச்சா தாண்டா என்னுடைய மனம் கலங்குகின்றது.
ஆனா தங்கச்சியாயா நீ கவலை.
நான் இறந்து விட்டால் என்னுடைய மனைவி செம்பாய் இந்த உலகத்துல என்ன கஷ்டப்பட போறான்னு தெரியலையே.
நீ அதை பத்தி பொண்டாட்டிங்கிற பேச்சு எடுக்காத.
ஏண்டா
உன் பொண்டாட்டிய நான் பாத்துக்கிறேன்.
நண்பா முத்துராசி, ஒரு கணவன் மனைவி இருந்து இந்த உலகத்துல குழந்தையை வளர்ப்பது கஷ்ட காலம் ஆகிவிட்டது இந்த கலியுகத்திலே.
கூட பிறந்த தங்கச்சியா என்ன? ஆமா
அப்படி இருக்கும் பொழுது நான் இறந்த பின்பு எனது மனைவி செம்பாகிய மகன் வெள்ளச்சாமியை வளர்ப்பதற்காக இந்த உலகத்துல என்னவெல்லாம் கஷ்டப்பட போறா, என்ன ஒரு அவச்சொல்லுக்கு ஆளாக போறான்னு தெரியலையே. அதை நினைச்சால் என்னுடைய மனம் கலங்குகிறதே.
தம்பி, தம்பி சேதுபதி, எல்லை சேது போட்டிருக்கிறியா?
முத்து நண்பா முத்துராசு, இல்லையடா
எல்லை சேது போட்டிருக்கியா? செத்தா அதுலயாவது ஒரு ஏழு லட்ச ரூபாய் பணமாக வரும்.
நண்பா முத்துராசு.
அதுவும் போச்சா?
நண்பா, தண்ணியை போட்டது என் பொண்டாட்டிட்டு மகன்கிட்ட சொல்ல மாட்டியே
என்ன தண்ணிய போட்டுட்டும் பொண்டாட்டிட்ட போக மாட்டேன் பக்கத்துலயே.
நண்பா.
உன் பொண்டாட்டி அடிக்க வரும் முடியா?
முத்துராசு, மதம் இருந்து விட்டு கூட என் மகன் வெள்ளச்சாமியிட சொல்லக்கூடாது, மாடு முட்டித்தான் இருந்தேன் என்ற செய்தி.
என்ன? சரி சரி நண்பா,
சரியா? இருந்தாலும் எனது மகனுக்கு நண்பனாக, எனது மனைவி செம்பாய்க்கு அண்ணனாக இருந்து சிறப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும் நண்பா.
சரி அப்படியா?
முத்துராசி, இருந்தாலும் நண்பா முத்துராசி, எனக்கு செய்யக்கூடிய ஈமா காரியங்களை நீதான் நடத்த வேண்டும்.
ம் எப்படி செய்ய வேண்டும்?
வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டாம் நண்பா.
சரி
இங்கே ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் வைத்து எனக்கு செய்யக்கூடிய ஈமா காரியங்களை நீதான் நடத்த வேண்டுமாடா நண்பா.
சரி நண்பா, அப்படியாக என்றால் வீட்டிற்கு சென்றால் எல்லாத்துக்கும் தெரிந்துவிடும், நாட்டு மக்களுக்கும் தெரிந்துவிடும் என்பதற்காக ஏதோ
அப்படியா? ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொரக்குற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை,
இது நம்பி இருக்குது மண்ண,
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இது தாயாரோ தந்தை யாரோ கூறம்மா.
ஒரு ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணே, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
நண்பா,
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு பிள்ளை,
அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஒரு நாளில் ஒருத்தனுக்கே சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கே சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கே சொந்தமில்லை அம்மா. இங்கு ஓட்டை கூட வீட்டுக்காரன் சொந்தமில்லா சும்மா.
இந்த ஓட்டை கூற வீட்டுக்காரன் சொன்னதெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணே.
வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூறம்மா. ஏ சின்னமணி கால நீ இல்லாம தான் போடா. நம்ம ஊரு வந்தாச்சு, காடுகிற வந்தாச்சு, காடுகிற வேலைக்கு கிடக்குது.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தலை ஒன்று அப்பன் தந்தான்.
தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்மை சுமக்க பூமியை ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சிவப்பு பூமியில் ஒரு கணக்கு போட்டு இருக்கிறது.
நம்மை சுமக்க பூமியை ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து
பத்து சுரக்குத ஒத்துக்க பக்கம்
யாரோ வச்ச தென்னை
இதை நம்பி இருக்குது மண்ணு.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. அது தாயாரு தந்தையாரு
இது தாயாரு தந்தையாரு கூறம்மா.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா. முத்துராசு, என்னுடைய நாவலா வறண்டு போகின்றதே, தண்ணீர் தாகமாக இருக்கின்றதா நண்பா.
அன்பா அன்பா அன்பா,
எங்காவது சென்று அதிசீக்கிரமாக தண்ணீர் கொண்டு வர வேண்டுமே.
அப்படியாகட்டும்.
தண்ணீருமே நண்பா தவிக்குதடா, தாகங்களும் மேலான் ஆகுதடா, தாகங்களும் மேலான் ஆகுதடா.
நண்பா தண்ணீருமே வந்தா எடுத்து வரே, தயங்காமல் கொஞ்சம் இருக்க வேண்டும் நண்பா, தயங்காமல் கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும்.
நண்பா மாறி போகுதடா, நல்ல குரலுமே மங்குதடா, நல்ல குரலுமே மங்குதடா. நண்பா கண்டாலுமே தான் சோறுதடா, கால்களுமே இப்ப நோகுதடா, கால்களுமே இப்ப நோகுதடா.
இப்போ
ஆயா வந்தானே விட்டுமே பிரிவதென்றால் உள்ளங்கலங்குதே எந்தனுக்கு, உள்ளங்கலங்குதே எந்தனுக்கு.